திடீர்னு ஒரு தூதன் நாம் கிட்ட நம்ம கிட்ட வந்து பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார்னா என் சூழ்நிலையே நெருக்கத்தில் போயிட்டு இருக்கிறேன், என்னைய பார்த்து பராக்கிரமசாலியேன்னு என்னை கூப்பிடுறீங்களே ஆண்டவரே, அப்படி தான் கிதியோன் கேட்குறாரு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற கதாபாத்திரம் ஒரு பராக்கிரமசாலி, அ mighty warrior. அப்படிதான் கடவுளுடைய தூதன் அந்த நபரை அழைக்கின்றார். யார் அந்த பராக்கிரமசாலி என்று பார்க்கும்பொழுது கிதியோன் என்று பார்க்கின்றோம். கிதியன் பாருங்க, நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரத்தில் பார்க்கும்பொழுது இஸ்ரவேல் மக்கள், எகிப்திலிருந்து வந்த மக்கள் பொல்லாப்பான காரியங்கள், பொல்லாங்கான காரியங்களை செய்யும்பொழுது கர்த்தர் அவர்களை மீதியானர் கையிலே, மீடியனைட்ஸோட கையிலே ஒப்பு கொடுக்கின்றார். அவங்க ஒப்பு கொடுக்கப்பட்ட காரணத்தினாலே அவங்க வீடெல்லாம் போச்சு. அவங்க குகையில் எங்கெங்கேயோ வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அவங்க கையின் பிரயாசத்தை சாப்பிடலை, ஏன்னா அவங்க சுரண்டிட்டு போயிடுறாங்க மீதியானர்கள். அது மாத்திரம் இல்லை, அவங்களுடைய ஆடு மாடு சொத்து பத்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்படி ஒரு நெருக்கமான ஒரு காலகட்டத்தில் இஸ்ரவேல் மக்கள் திரும்பவும் கூக்குரலிடுகிறார்கள். எப்பொழுதுமே இந்த இஸ்ரவேல் மக்கள் மறந்து போய் அவங்க இப்படி பொல்லாப்பான காரியங்களெல்லாம் செய்யும் பொழுது அவங்க முறையிடும் போது கர்த்தர் மனதுருகிறவராக இருக்கின்றார். நாம் கூட பல நேரங்களில் கர்த்தர் செய்த நன்மையான ஈவுகளை எல்லாம் மறந்துட்டு பொல்லாப்பான காரியங்கள் பின்வாங்கும் பொழுது ஆண்டவர் கோபத்தோடு சில நெருக்கத்தை அனுமதிக்கிறார் நம்முடைய வாழ்க்கை வாழ்க்கையில். இன்னைக்கு நீங்கள் ஒரு நெருக்கத்துக்குள்ளே போய் கொண்டு இருப்பீர்களே ஆனால் ஆண்டவரே என்று முறையிடும் பொழுது மனதுருகி விடுதலையை அங்கே ஒரு திட்டத்தை தீட்டுகிறார். அதற்கு தெரிந்து கொண்டவர் தான் கிதியோன். சரி, அவர் கிதியோனிடத்தில் வந்து சொல்லும்பொழுது பாருங்க, ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே கர்த்தருடைய தூத தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். திடீர்னு ஒரு தூதன் நாம் கிட்ட நம்ம கிட்ட வந்து பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார்னா என் சூழ்நிலையே நெருக்கத்தில் போயிட்டு இருக்கிறேன், என்னைய பார்த்து பராக்கிரமசாலியேன்னு என்னை கூப்பிடுறீங்களே ஆண்டவரே, அப்படி தான் கிதியோன் கேட்குறாரு. ஆண்டவரே, நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்கிறீங்க, நீங்கள் என் கூட இருந்தால் ஏன் ஆண்டவரே எனக்கு இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. அப்போ சொல்கிறாரு ஆண்டவர், நீ போ, நான் உனக்கு இருக்கிற பலத்தோடு போகிறேன். நீங்கள் பொல்லாங்கான காரியத்தை செஞ்சீங்க, ஆகவே இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. இப்போ நான் உன்னை தெரிந்து கொண்டு உன்னை அனுப்புகிறேன். சொல்கிறார் பாருங்க, நான் அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று சொல்லுகிறார். ஆண்டவர் உங்களை அனுப்பும்போது நீங்கள் பயப்படாதீங்க. எதிரில் இருக்கிறவங்க யாராக வேணா இருக்கலாம், அனுப்பும் அனுப்புகிறவர் ஆண்டவராக இருந்தால் உங்களுக்கு இருக்கிற பலத்தோடே போங்க, உங்களுக்கு இருக்கிற ஞானத்தோடே போங்க, ஏன்னா அவர் பார்த்துப்பார். அப்படி தான் சொல்கிறார் பிரியமானவங்களே. அவர் போ பதினாறாவது வசனத்திலே, அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன், ஒரு மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானரை முறியடிப்பாய். அவ்வளோ கூட்டத்தையும் ஒரே மனுஷனை நீங்கள் முறியடிக்கிறது போல அடிப்பப்பா, நான் உன் கூட இருக்கேன், நீ கவலைப்படாதேன்னு சொல்லி அனுப்புகிறார். இது உண்மைன்னா நான் என்ன செய்ய ஆண்ட ஆண்டவரே எப்படி நான் நம்புறது அப்படின்னு சொல்லி ஒரு பலிப்பீடத்தை வைக்கிறாரு. கர்த்தருடைய தூதனானவர் ஒரு கோலை நீட்டி அந்த ப அங்கே வைக்கப்பட்ட பலியை எடுத்து கொள்ளுகிறார், பட்சித்து கொள்ளுகிறார், பயந்து போகிறார். என கர்த்தருடைய தூதனானவர் மறைந்து போன பிறகு திரும்ப பயப்படாதே, கடவுள் சொல்றாரு, நீ சாவதில்லை, நீ கர்த்தருடைய சமாதானம் உன்னோடு கூட இருக்கும் என்று சொல்லி சொல்லுகிறார். கர்த்தர் உனக்கு சமாதானம், பயப்படாதே என்று சொல்லி இருபத்தி மூன்றாவது வசனத்திலே பார்க்கின்றோம். நீ சாவதில்லை என்று சொல்லுகிறார். அங்கேதான் பலிபீடத்தை கட்டி முதல் முதல்ல யெகோவா ஷாலோம், சமாதானத்தின் தேவன் என்று சொல்லி கிடியோன் கூப்பிடுகிறார். பராக்கிரமசாலி சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுகிறார். எப்படி தெரியுங்களா வின் பண்றாரு? இந்த ஏழாவது அதிகாரம் இருபத்தி இருபதாவது வசனத்துல கடவுளுடைய ஸ்ட்ராட்டஜி பாருங்க. ஏழாவது அதிகாரத்தின் இருபதாவது வசனத்திலே மூன்று படைகளின் மனுஷர் எக்காளங்களை ஊதி, முந்நூறு பேர் எக்காளங்களை ஊதி பானைகளை உடைத்து தீவட்டிகளை தங்கள் இடது கைகளிலும் ஊதும் எக்காளங்களை தங்கள் வலது கையிலும் பிடித்து கொண்டு அவங்க கர்த்தருடைய பட்டயம் கிதியோனின் பட்டயம் என்று சத்தமிட்டு மீதியானவங்கள் மிரண்டு ஓடி போயிட்டாங்க. ஒரு கையில் எக்காளம், ஒரு கையில் பானை சட்டி தீவட்டி, பானையை போட்டு உடச்சி. இதுதான் ஒரு ஸ்ட்ராட்டஜி. கடவுளுடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாம் சில நேரங்களில் நம்ம புத்திக்கே எட்டாது பிரியமானவர்களே. ஒரு கல்லை எடுத்துகிட்டு போகிறான், கூழாங்கல் எடுத்துகிட்டு போய் அவ்வளோ பெரிய கோலியாத்தை டப்புன்னு அடித்து வீழ்த்திடுவான். இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிற பலத்தோடே போங்க, அனுப்புகிறவர் அவர். பராக்கிரமசாலியாய் நீங்கள் திரும்பி வருவீங்க. அது மாத்திரமில்லை, யெகோவா ஷாலம் உங்களோடு கூட இருக்கிறார். நெருக்கத்தின் பாதை. அவர் சொல்கிறார், என் குடும்பம் ரொம்ப எளிய குடும்பம் ஆண்டவரே, நீங்கள் என்னை போய் அனுப்புறீங்களே. ஆண்டவருடைய பார்வைக்கு எளிய குடும்பம் அப்படியெல்லாம் இல்லை. அவர் செலக்ட் பண்ணிட்டாருன்னா செலக்ட் பண்ணாதான். ஆகவே ஆண்டவர் இன்னைக்கு பேசுகிறார். உங்களுக்கு உங்களுக்கு சமாதானம் இருக்கும், பராக்கிரமம் இருக்கும், மைட்டி வாரியராக நீங்கள் இருப்பீங்க. You will have the might என்று பார்க்கின்றோம். நிறைவாக ஆண்டவர் ஜெயத்தை கொடுக்கின்றவராயிருக்கிறார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, கிதியோனுக்கு கொடுத்த ஜெயத்தை போல நாங்களும் ஜெயம் பெற்றவர்களாய் சமாதானத்தை பெற்றவர்களாய் ஆண்டவரே நாங்கள் ஜீவிக்க, பராக்கிரமத்தோடு ஜீவிக்க கர்த்தர் உதவி செய்யும்படியாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.